இப்போ நம்ம மசாலா நல்லா ஊறிடுச்சு.
கொஞ்சம் மல்லித்தலை புதினா தழை கொஞ்சம் ஏற்றி விட்டு தம் போட்டு புதினா கொஞ்சம் ஏற்றி
சிக்கனுடைய மசாலா நல்லா ஊறிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா ஊறிடுச்சு.
ஏற்றி விட்டு
அப்படியே வந்து தூக்கி போட்டு பொரிச்சிட வேண்டிய.
இன்னும் கொஞ்சம் ஏற்றுங்க. மல்லி புதினா தழை ஏற்றுங்க.
கப்படிக்கும்பா. ஓவரா போட்டுருக்கீங்க.
போதும், விட்டுருங்க. அப்படியே விட்டுருங்க. ஒன்றும் கிண்டாம அப்படியே குறைச்சி விட்டு வெயிட்டில் சும்மா அந்த சைடு வெயிட் வச்சா போதும் பாய்.
அப்படியே
பாய், இந்த சைடு வெயிட் வச்சா போதும். இந்த மாதிரி சின்ன சட்டிக்குள்ள அது வெயிட் வச்சா போதும்.
மேலே அப்படியே வைக்கணும், கவுத்து போடக்கூடாது.
ஆமாம், இந்த கீழே வைக்கலாம்.
கவுத்து போட்டாக்கா இதாகிடும்.
போட்டு நான் கீழே குறைச்சிங்க. நான் கண்ட்ரோலாக லைட்டாக வைப்பேன்.
அழகாக அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி நல்லா பொரிச்சு அழகாக வரும். அவ்வளோ ருசியாக இருக்குது. நம்ம மசாலில் வந்து பவுட்ரு அந்த தேங்காய் எதுவுமே போடல. முட்டை மாவு மசாலா எல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு எதுவும் இல்லை. சும்மா நம்மகிட்ட இருக்கக்கூடிய மசாலா வச்சு மிளகு, கரம் மசாலா, சீரகம் இதில் போட்டு நல்லா ஊற வச்சு நல்லா ஊறிடுச்சு. உப்பு நல்லா இறங்கிருக்கு. இந்த பொரிச்சு நல்லா ரெண்டு பரட்டு பரட்டி எடுத்து சாப்பிட்றப்ப அவ்வளோ ருசியாக இருக்கும். அது நல்லா பொரிச்சு நல்லா அது கொதிச்சுக்கிட்டு இருக்கு சூப்பராக.
இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றினா நடுத்தாண்டலாம் அப்படி வேலை.
சிக்கன்
இது நான் மீனா? இது ஒரு ஆள் வேகும்.
அப்படியே ரெண்டு பக்கமும் நல்லா பொரிச்சு
போதும் பாய், என்ன பையா?
ஒன்றும் இது
சரி, கொஞ்சம் வா. இது போடுங்க, தம்மில் போடுங்க.
அனுவர் பாய் கிண்டுக்கிட்டு இருக்காரு.
போடலாம். நேரத்தை இறக்கலாம், போடுங்க. பேப்பரை பிரிச்சு விட்டு அது பேப்பரை பிரிச்சுட்டு போடுங்க.
நல்லா பொரிச்சு நல்லா அப்படி நல்லா ஒரு ரெண்டு வேகும், ரெண்டு நல்லா வேகணும்.
நீங்க எத்தனை போட்டாலும் போதும். பேப்பர் வச்சு போடுங்க, அந்த வெயிட் வச்சா பிரச்சனை இல்லை.
வெந்து நல்லா ரோஸ் கலரில் வரவும் அது அப்படியே பிரட்டி எடுத்தோம்னா
இந்த கேபிள் இங்கே போடு.
போடுங்க, அப்படியே போடுங்க.
சூப்பரான
பேப்பர் கொஞ்சம் அங்கே சாதிங்க.
ஃப்ரை ஆயிரும். நல்லா
ஆ, இது போடுங்க, இது போடுங்க, அப்படி போடுங்க, போடுங்க.
நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
அதை தூக்கி அந்த வெயிட் வச்சாலும் போதும், அதுக்குள்ள தேவையில்லை. இந்த பாருங்க,
அப்படியே ரெண்டு பக்கம் பிரட்டி பிரட்டி எடுத்தோம்னா நல்லா ரோஸ் கலரில் வரும்.
அதை தூக்கி வச்சா போதும்.
எடுத்த மணிக்கு நமக்கு அதோட சாப்பிட்டு பார்த்தோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கு இது மாதிரி இப்படி செஞ்சால் பிடிக்கும்? இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் உங்களுக்கே தெரியும். நல்லா மசாலா நல்லா இறங்கியிருக்கு.
பார்த்து கை கால் விழுந்துருக்கோமா?
உப்பும் நல்லா ஒரு மணி நேரம் ஊற போட்டதுனால நல்லா ஊறியிருக்கு.
சட்டி ஆடுறது விழுந்துடும்.
உப்பு நல்லா பிடிச்சிருக்கு. காரங்க எல்லாமே அது போதுமான அளவு காரம் நல்லா இருக்குது.
நீ அங்கே கவனமா இது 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 ஆடாத, நீ அங்கே யாராவது பார்த்துக்க, கை கால் விழுந்துருவா பார்த்துக்க.
அது செஞ்சால் நல்லா இப்படி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.